Welcome to Athiyan Institute. ஆசிரியர் தகுதி தேர்வு TET exam 2025க்கான updated study materials Athiyan Institute சார்பாக கொடுக்க போகிறோம். ஸோ இதை எப்படி ஆர்டர் பண்ணி வாங்குறது, யாருக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி போன இயர் நம்மகிட்ட மெட்டீரியல்ஸ் வாங்கினவங்க இந்த தடவை வாங்க வேணாம். ஏன் அப்படின்னா அதை விட ஒரு 10% தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா புக்கெல்லாம் சேஞ்ச் ஆகலை இல்லையா? ஸோ 10% மட்டும் தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக நீங்கள் இந்த மெட்டீரியல்ஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி இருக்கிறத வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம், சரிங்களா? ஏன்னா இது ஒரு தகுதி தேர்வு தானே. இதை வச்சு நீங்கள் இப்போ எஸ்ஜிடி மாதிரி இதை வச்சு உங்களுக்கு போஸ்டிங் போட போகிறதில்ல. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு ஒரு தகுதி தேர்வு 82 எடுத்தால் பாஸ். ஸோ நீங்கள் அதுக்கு நம்ம பழைய மெட்டீரியல்ஸே யூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த வருஷம் புதுசாக இப்போ கொடுத்துக்கிறத யார் வாங்கலாம் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் யார் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ நாளாக என்கொயரி பண்ணியிருந்தீங்க, சில பேர் நம்பரை நம்மளே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம், உங்கள் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், நாங்கள் வீடியோ போடுவோம், மெட்டீரியல்ஸ்க்கு ஆனால் வீடியோ போடுவோம், அப்போ திரும்ப நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தரோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அவங்க மறக்காமல் மெசேஜ் போடுங்க. உங்கள் நம்பரையும் சேவ் பண்ணியிருக்கோம், இண்டிவிஜுவலாகவும் நான் மெசேஜ் பண்ண சொல்கிறேன். பட் இருந்தாலும் உங்கள் மெசேஜ் உங்களுக்கு ரிசீவ் ஆகலை அப்படின்னாலும் நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு மெசேஜ் பண்ணி நாங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், எங்களை நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருவாங்க, ஓகேவா? ரைட். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி வாங்கினவங்க அப்ளை பண்ண தேவையில்லை. அதே மாதிரி போன தடவை டெஸ்ட் மேட்ச்சில் ஜாயின் பண்ணுவாங்க, கிளாஸஸ் ஜாயின் பண்ண எல்லாருக்குமே நம்ம எப்பயுமே மெட்டீரியல்ஸ் கொடுத்துருப்போம். டெஸ்ட் மேட்ச்சில் ஜாயின் பண்ணவங்களா இருந்தீங்க, நாங்கள் உங்கள்கிட்ட டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணி படிச்சிருந்தோம் சார், எங்களுக்கு இப்போ மெட்டீரியல் வேணும் சார் அப்படின்னா உங்களுக்கும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வரைக்கும் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி படிச்சிருந்தீங்கன்னா நீங்களும் மெட்டீரியலை மென்ஷன் பண்ணி மெசேஜ் போடுங்க. இந்த மாதிரி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தோம் இந்த மந்த்து 2023 அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுங்க, உங்களுக்கும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க சொல்கிறேன், ரைட்? ஸோ நம்ம எப்பயுமே ரெண்டு பேட்சில் தான் மெட்டீரியல் கொடுப்போம், அதுக்கப்புறம் கொடுக்க முடியாது. இப்போ வந்து நமக்கு ஏன்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்குறோம், அதுக்கப்புறம் கிளாஸஸ் ஆரம்பித்து நம்ம அந்த பிஸியில் இருப்போம், சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா. ஸோ அதனால் இப்போயே மெட்டீரியல்ஸ் வந்து கொடுக்குறோம். ரெண்டு பேட்சஸாக கொடுக்க போகிறோம். எப்போ அப்படின்னா March 20 to 31 order பண்ணுறவங்க, சரிங்களா? ஸோ இதில் தான் இப்போ நான் சொன்ன ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். அடுத்தது April 10 to 20. So இந்த பேட்ச்லேயும் கொடுக்க போகிறோம். அதாவது புரியலையா? நல்லா கவனிச்சுக்கோங்க, திரும்ப சொல்கிறேன். ஸோ இப்போ 20 to 31 order பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரலில் 15, yes, 15 to 20. So இந்த டேட்டில் ஆர்டர் பண்ணவங்களுக்கு 15 to 20க்குள்ளே மெட்டீரியல்ஸ் உங்கள் அட்ரஸ்க்கு கொடுத்துருவோம், டெலிவரி பண்ணிடுவோம். ஓகே, ஏப்ரல் 10 to 20ல் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா மே மந்த்து ஃபஸ்ட்டு வீக்கில் 1 to 7, first டேட்லேருந்து 7க்குள்ளே அந்த ஃபஸ்ட்டு வீக்குள்ளே உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். ஓகே, திரும்பவும் சொல்கிறேன், என்னடா இந்த ப்ரிஃபரன்ஸ்லாம் சொன்னேன் இல்லையா, அதை வச்சு புதுசாக வரவங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். நீங்கள் மெட்டீரியல் கேளுங்க, உங்களுக்கு இந்த பேட்சில் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. முடியாத பட்சத்துக்கு ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள், அப்போ தான் அடுத்த பேட்சில் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து சென்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெட்டீரியலை இண்டிவிஜுவலாக நம்ம சேல் பண்ண மாட்டோம். ஓகே, அதுக்கப்புறம் கிளாஸஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அஸ் யூஷுவல் நம்ம மெட்டீரியல் கொடுத்துருவோம். மெட்டீரியல் மட்டும் தனியாக கொடுக்குறது இந்த ரெண்டு பேட்சில் மட்டும் தான் கொடுக்க போகிறோம். திரும்பவும் சொல்கிறேன், ஏன்னா போன தடவையே நாங்கள் நிறையா பேருக்கு கொடுக்க முடியல. அதையும் சொல்லிடுறேன், போன தடவை நம்ம நிறையா பேருக்கு வந்து ஒரு 20 மெம்பர்ஸ்க்கு மேலே கொடுக்க முடியல. கேட்டிருந்தீங்க மெட்டீரியல்ஸுக்கு பே, ஒரு சில பேர் பே பண்ணியுமே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப ரீஃபண்ட் பண்ணியிருந்தோம். கரெக்ட் தானே? ஸோ அவங்களுமே அந்த மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி நான் பே பண்ணேன் எனக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி எனக்கு இந்த தடவை கொடுங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்க சொல்கிறேன். ஓகே, ரைட். இப்போ வரேன். மெட்டீரியல் யாருக்கு வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த மாதிரி எங்களுக்கு மெட்டீரியல் வேணும், பேப்பர் 1க்கு வேணும், பேப்பர் 2ல் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வேணும், பேப்பர் 2ல் சோசியல் சயின்ஸ் வேணும். மெட்டீரியல் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா இண்டிவிஜுவல் சப்ஜெக்டாகவே கொடுத்துருவோம். பேப்பர் 1ல் தமிழ் தனியாக, இங்கிலீஷ் தனியாக, சைக்காலஜி தனியாக, மேக்ஸ் தனியாக, சயின்ஸ் தனியாக, சோசியல் தனியான்னு சொல்லிட்டு தனித்தனி மெட்டீரியல்ஸாக இருக்கும். சோசியல்லையுமே ஹிஸ்ட்ரி தனியாக, சரிங்களா, ஜாக்ரஃபி தனியாக, எக்கனாமிக்ஸ் தனியாக, பாலிட்டி தனியாக. ஸோ இந்த மாதிரி science, physics, chemistry, botany, zoology தனித்தனி மெட்டீரியல்ஸாக வரும் இண்டிவிஜுவலாக. ஸோ நம்ம சொல்லுவோம் இல்லையா, டாபிக் வைஸ் டெஸ்ட் பேட்சில் யூனிட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதன் வைஸ் உங்களுக்கு பிரித்தா அப்டேட்டடாக நல்ல மெட்டீரியல்ஸாக கொடுத்துருவோம். ஓகே, திரும்பவும் சொல்கிறேன், இந்த மெட்டீரியல்லாம் வாங்கி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் எப்பயும் சொல்கிறது தான், போன தடவை கேட்டு கிடைக்காதவங்களுக்கு கூட நான் இதை தான் சொன்னேன். மெட்டீரியல் வாங்கி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது எங்கள் மெட்டீரியலில் யாரோட மெட்டீரியலுமே. ஸ்கூல் புக் உங்கள் கையில் இருந்தால் புக்கை வச்சு மட்டும் படிக்க கண்டிப்பாக உங்களால் அதை வச்சு நீங்கள் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஒர்க் பண்ணுறவங்களால தான் ஸ்கூல் புக்கு அவ்வளோ, ஏன்னா ஒவ்வொரு பக்கமாக திருப்பி படிக்க முடியாது, கரெக்ட் தானே? ஸோ ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். மிச்சப்படி எந்த ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் இண்டிவிஜுவலாக புக்கை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே முயற்சி பண்ணுங்கள். ஒர்க்கிங் பீப்புளால் மட்டும்தான் அது முடியாது. ஸோ அவங்க மட்டும்தான் மெட்டீரியல் ஃபாலோ பண்ணணும். ஓகே, மெட்டீரியல் ஃபாலோ பண்ணி பாஸ் பண்ண முடியுமா சார்னு கேட்டால் கண்டிப்பாக. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது ஒரு தகுதி தேர்வு தான். ஸோ இதுக்கு மெட்டீரியல்ஸ் வச்சு பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ புக் இருக்கவங்க மெட்டீரியல்ஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. திரும்பவும் சொல்கிறேன், புக் இருக்கவங்க மெட்டீரியல் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. புக்கை வச்சே படிங்க. ஓகே, நல்லபடியாக படிங்க. எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும். ஸோ எதிர்பார்க்குறோம். ஸோ அதனால் நோட்டிஃபிகேஷன் வர வெயிட் பண்ண வேணாம், உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கிளாஸஸை பொறுத்தளவில் ஏப்ரல் செகண்ட் வீக்கில் ரெகுலர் கிளாஸஸ் அடுத்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆன்லைன் கிளாஸஸ் எப்பயுமே நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, ரைட், நல்லபடியாக படிங்க. All the best, thank you.